அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி எக்ஸாமுக்கான ஓவரால் ரிசல்ட் வந்து நிறைய பேர் வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஓவரால் ரிசல்ட்டை நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டும் வந்து காத்துட்ருக்கீங்க. ஸோ அந்த ஓவரால் ரிசல்ட்டுக்கான அப்டேட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய மாணவர்கள் வந்து பிசி ஓவரால் ரிசல்ட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கிட்ட வந்து நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து பார்டரில் இருப்பீங்க. உங்களோட அந்த வலிகளும் சரி, இது மன குமுறல்களும் வந்து எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. நிறைய பேர் வந்து மார்க் வந்து சேஃப் ஜோன்லேயும் இருப்பீங்க. அவங்க வந்து சீக்கிரம் நம்ம வேலைக்கு போகணும், நம்ம வந்து யூனிஃபார்ம் மாட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஒரு சில ஸ்டூடெண்ட் வீட்டில் வந்து சம் இஷ்யூ, ஃபேமிலி இஷ்யூ அந்த மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட இஷ்யூ வந்து இருக்கும் உங்கள் ஃபேமிலிஸ்லேயும் சரி, உங்கள் பேக்ரவுண்ட்லேயும் சரி. ஸோ அது வந்து நல்லா எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச அப்டேட்டை மட்டும் தான் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். நம்ம வந்து டேரக்ட் கான்டாக்ட் நம்ம போர்ட்லையோ அப்படி இப்படிலாம் நம்மளுக்கு இல்லை. டேரக்ட் கான்டாக்ட் மேக்ஸிமம் வந்து போர்டில் வந்து யாருக்குமே இருக்காது. போர்டே நம்ம TNUSRB போர்டே வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப சின்ன போர்டு அப்படின்னா நம்ம TNUSRB board தான். பில்டிங் மட்டும் தான் உங்களுக்கு பெருசாக இருக்கும். உள்ளே வந்து ஒரு பத்து டு ஒரு பதினஞ்சு பேர் தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதுவே வந்து ரேர் தான். அந்த மாதிரி தான் நம்ம போர்டு. ஸோ அதனால் அதில் வந்து யாருக்குமே வந்து மேக்ஸிமம் வந்து கான்டாக்ட் கிடைக்காது. நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க இன்னொருத்தர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம நியூஸ் நம்ம கேதர் பண்ணி நம்ம பசங்களுக்காக அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம பிசி ஓவரால் ரிசல்ட் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அப்டேட்டில் வந்து பிசி ஓவரால் ரிசல்ட் வந்து வரலை. நம்மளுக்கு கிடைச்ச நியூஸ் மட்டும் தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். அது வந்து ஃபைனலில் என்ன மாதிரி வேணால் அது வந்து ஆகலாம். ஏன்னா வந்து TNUSRB சேர்மன் வந்து நான் கிடையாது. TNUSRB சேர்மன் சீமா அகர்வால் அவங்க தான் வந்து ஃபைனல் பண்ணி அவங்க தான் வந்து அப்ரூவ் பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது. நம்ம கிடைச்ச நியூஸை மட்டும் தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து இந்த பிசி ஓவரால் ரிசல்ட் வந்து ஏன் சார் இவ்வளோ டிலே ஆகுது, என்ன தான் காரணம், ரிசர்வேஷன் அந்த இஷ்யூ சொல்லிட்டு இருந்தாங்க, ப்ளஸ் வந்து ரீபிசிக்கல் அந்த இஷ்யூ வந்து போயிட்டு இருந்துச்சு, இது இதனாலயா இதனால தான் வந்து பிசி ஓவரால் ரிசல்ட் வந்து டிலே ஆகுதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வந்து உங்களுக்கு இதுவரையும் உங்களுக்கு பிசி ரிசல்ட் வந்து டிலே ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், எம்பி எலெக்ஷன் மட்டும்தான். வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. எம்பி எலெக்ஷன் மட்டும்தான் காரணம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மார்ச் எண்டு போல் நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருப்போம். கன்ஃபார்ம் வந்து இந்த வீக் வந்து ரிசல்ட் வந்துடும் அப்படின்ட்டு. அந்த அப்டேட் நம்ம ஏன் கொடுத்தோம் அப்படின்னா, அந்த அப்டேட் கொடுக்கறதுக்கு மொதல் நாள் வந்து உங்களுக்கு பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி ஓவரால் ரிசல்ட்டுக்கான ப்ரொஃபஷனல் லிஸ் லிஸ்ட்டு பிடிஎஃபே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த தகவல் கிடைச்சனால தான் நம்ம வந்து இந்த வீக் வந்து உங்களுக்கு பிசி ரிசல்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம அப்டேட் கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எம்பி எலெக்ஷன் டேட் வந்து டிக்ளேர் பண்ணனால ஃபுல்லாமே வந்து தேர்தல் கட்டுப்பாட்டுக்கு வந்ததுனால, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததுனால உங்களுக்கு வந்து பிசி ரிசல்ட்டை வந்து அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ வந்து டிலே ஆனதுக்கான காரணம். ஸோ வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து மே மந்த்து பிசி ரிசல்ட் வந்து வருமா சார் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. எந்த ஒரு போஸ்ட் போட்டாலுமே ஃபஸ்ட்டு கமெண்ட் வரது எதுனா பிசி ரிசல்ட் அப்டேட் அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ வந்து நானும் வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி ரிப்ளை பண்ணி வந்து நானுமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு பேருக்கு நம்ம ரிப்ளை பண்ணலாம். கேட்குறவங்க வந்து நம்ம ஒரு போஸ்ட் போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா ரிப்ளை பண்ணுவேன். அதே இதில் சேம் கமெண்ட்டு சேம் கொஷினே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஒரு ஒரு போஸ்ட்டும் போடுறீங்க. ஸோ வந்து நான் சேம் ரிப்ளைவே எப்படி நான் எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்ருக்க முடியும், நீங்களே சொல்லுங்கள். ஸோ வந்து ஒரு கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன்னா அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து என்னால் வந்து ஒரு சில கமெண்ட் வந்து ரிப்ளை பண்ண முடியல. யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஸோ வந்து உங்களுக்கு பிசி ஓவரால் ரிசல்ட்டுக்கான மந்த்து வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி அப்டேட் நம்ம பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறப்போ, ஸோ கேட்டு விசாரிச்சதில் இப்போ தான் வந்து அப்டேட் கிடச்சிச்சு. உங்களுக்கு வந்து பிசி ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து மே மாதம் கண்டிப்பாக கிடையாதான். ஆல்ரெடி நான் ஏன் டிலே ஆனதுக்கான காரணம் சொன்னேன், எம்பி எலெக்ஷன் தான். ஸோ இந்த எம்பி எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பிசி ஓவரால் ரிசல்ட் வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்களாம். அதுலேயும் வந்து ஒரு பர்டிகுலர், அதாவது ஜூன் செகண்ட் வீக் உங்களுக்கு வந்து பிசி ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Maximum June fourteen June fourteen Friday அன்றைக்கி வந்து உங்களுக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனும் பிசி ஓவரால் ரிசல்ட்டு இது ரெண்டுமே வந்து பப்ளிஷ் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜூன் செகண்ட் வீக் வந்து பிசி ஓவரால் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ காத்திருந்தது காத்திருந்துட்டீங்க, இன்னும் ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நாள் மட்டும் காத்திருங்க. கண்டிப்பாக வந்து ஜூன் செகண்ட் வீக் வந்து பிசி ஓவரால் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்துடும். Thank you.